இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல நம் வீட்டு பூஜை அறையில் வைப்பதற்காக சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள், பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் எது வாங்கினாலும் சரி, அதை வாங்கிய உடனேயே பூஜை அறையில் கொண்டு போய் வைத்து நம்முடைய பூஜையை தொடங்கிவிடக் கூடாது. வெளியிலிருந்து நம் கைக்கு வரக்கூடிய பூஜை சம்பந்தப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் அது எத்தனையோ பேருடைய கைகள் மாறி எத்தனையோ சூழ்நிலைகளை கடந்து பல கட்டங்களை தாண்டி தான் நம் கைக்கு வந்து சேர்கின்றது. இந்த பூஜை பொருட்களை வாங்கி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜைக்கு பயன்படுத்துவதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் சிலை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒரு புதியதாக சிலையை வாங்குகிறீர்கள் என்றால் அந்த சிலையை வாங்கி வந்து அப்படியே பூஜை அறையில் வைத்து வழிபட தொடங்கி விடக்கூடாது. முதலில் அந்த சிலையை மஞ்சள் சேர்த்த தண்ணீரால் சுத்தப்படுத்திவிட்டு அதன் பின்பு சுத்தமான மண்பானை அல்லது பித்தளை சொம்பு நிறைய சுத்தமான நல்ல நீரை நிரப்பி அந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள், இரண்டு துளசி இலைகளை போட்டு இந்த சிலையை அதில் முழுக வைத்து மூன்று நாட்கள் அப்படியே விட்டுவிட வேண்டும். அந்த மூணு நாட்களும் சிலைக்கான பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். தண்ணீருக்குள் இருக்கும் சிலைக்கு பூ வைத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி வழிபடலாம். தவறு ஒன்றும் கிடையாது. மூன்றாவது நாள் அந்த தண்ணீரிலிருந்து சிலையை வெளியே எடுத்து பாலாபிஷேகம் செய்து சுத்தமான தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்து சுத்தம் செய்து விட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு சிலைக்கு கட்டாயம் நெய்வேத்தியம் படைத்து தீப ஆராதனை காட்டி உங்களது பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படியாக புது சிலையை உங்கள் வீட்டில் பிரசிட்டை செய்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அடுத்தபடியாக உங்கள் வீட்டில் சுவாமி படங்களை வாங்கினால் அந்த சுவாமி படங்களை கொஞ்சம் மஞ்சள் துளசி போட்டு தண்ணீரால் துடைத்து அதன் பின்பு சுத்தமான துணியை போட்டு துடைத்து பூஜை அறையில் வைப்பது நல்லது. சில பேர் எல்லாம் யாரிடமாவது அன்பளிப்பாக ஏதாவது ஒரு சாமி சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்தால் அதை கொண்டு போய் அப்படியே பூஜை அறையில் வைத்து விடுவார்கள். இந்த தவறை இனி நீங்கள் செய்யாதீர்கள். யார் கையில் இருந்து எந்த பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கினாலும் அப்படியே கொண்டு போய் நம் வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அந்த பொருளையும் மஞ்சள் துளசி கலந்த நீரினால் சுத்தம் செய்த பின்புதான் பூஜைக்காக பயன்படுத்த வேண்டும். பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஏதேனும் வாங்கினால் கூட பூஜைக்கால், மணி, பித்தளை தாம்பூல தட்டு எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருளை முதலில் சுத்தமாக விலக்கிவிட்டு அதன் பின்பு மஞ்சள் கலந்த நீரில் ஒரு முறை கழுவிவிட்டு அதன் பின்பு பூஜையை செய்ய பயன்படுத்துவது நல்லது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் உங்களால் செய்ய முடியாது என்னும் பட்சத்தில் நீங்கள் புதிதாக வீட்டில் வைத்து வழிபட சிலை வாங்கினால் அந்த சிலையை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலில் கொடுத்து அந்த இறைவனின் பாதங்களில் மூன்று நாட்கள் வைத்து அதன் பின்பு கூட அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். கண்ணுக்கு தெரியாத எந்த தோஷமாக இருந்தாலும் அது நம்மை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக தான் மஞ்சள் கலந்த நீரில் பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கின்றது. இனி உங்கள் வீட்டிலும் புதிதாக பூஜை பொருட்களை வாங்கினால் நம்பிக்கை உள்ளவர்கள் மேற்சொன்ன விஷயங்களை கடைபிடிக்கலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.